தலை வலிக்குதேன்னு காலங்காத்தால ஒரு கட்டிங் போட்டேன். அது என்னடானாக்கா ஓவராகி போச்சு.
என்னம்மா அவங்க அப்பனா பார்க்கல, வீடு பூட்டி வச்சுக்குது.
ஆமா மாமா, நான் என்ன குடிக்க போயிருக்கோம். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் இருக்கிறேன்னு ஒரு பயத்து இருந்துச்சு. இப்பதான் கேட்க ஆளே இல்லையே. ஒண்ணு ஒயின் ஷாப்ல கிடக்கும், இல்ல யாருன்னா ரொம்ப பண்ணிருக்கோம்.
போய் பார்க்கலாம் வா.
வா.
அடே ஆஹா, வணக்காச்சு, இங்கே தான் உக்காந்துக்கிறே நீ? என்ன பண்ணுற?
நான் என்ன பண்ண உனக்கு என்னடா?
என்ன பார்த்து அந்த மாதிரி கேள்வி கேட்டா? இந்த பேர் சின்ன வயசுலேயும் உன்னை தான் பார்த்தேன், இப்பவும் உன்னை தான் பார்க்குறேன், புரியுதா? ஏதோ இடையில கொஞ்ச நாள் என் பொண்டாட்டி பார்த்தேன், அவ்வளோதான். வேறு எதுவும் பார்க்கல நான். ஆனால் என்னை இந்த மாதிரி எதிர்த்து பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல, பார்க்குறேன் உன்னை.
பிளாஸ்டிக் வாங்குறது, இரும்பு வாங்குறது, பழைய தகரம் வாங்குறது, வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. இந்த வண்டி வேற தள்ளே முள்ள பஞ்சர் ஆகுது.
போயிட்டு வெடிதோ இல்லையோ, காலங்காத்தால குடிச்சிட்டு வம்பு பண்ணுறதுக்குனே வந்துக்கிறான் பாரு.
ஆமாம், குடிக்கிறது எதுக்கு தெரியுமா? உன்னை மட்டும் இல்லை, இந்த ஊரில் இருக்கிற யாராக இருந்தாலும் வம்பு பண்ணுறதுக்கு தான் குடிக்கிறது தெரியுமா உனக்கு? குடியை பற்றி உனக்கு என்ன தெரியும்? குடிச்சா என்னென்ன நடக்கும் தெரியுமா? இந்த உலகம் அப்படியே சுத்தம், அப்படியே எகிரி எகிரி குதிக்கும், போகிறவங்கெல்லாம் டபுள் டபுளாக தெரிவாங்க, அப்படியே சொர்க்கத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும் தெரியுமா உனக்கு? முன்ன பின்ன குடிச்சிருந்தா அதோட அருமை தெரியும் உனக்கு.
இந்த பழைய பொருள் வாங்குறோம் ஆளே காணுமே.
எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்தாலே காது மேலே அடிப்பேன். நீ யார் என்னை வந்து வம்பு பண்ணுற?
வம்பு பண்ணுறதோட வச்சு நிறுத்திக்கணும் பார்த்தியா? இது ஒரு சந்தோஷப்படு, தும்பு பண்ணிவிடுவேன் அப்படியே தெரியுமா? எவ்வளோ குச்சிக்கிறேன் தெரியுமா? ரெண்டு பாட்டில் குச்சிக்கிறேன் காலையிலேருந்து.
இத்தனை பாட்டில் குடிச்சா எனக்கு என்னடா வந்தது? ஓடுற எலி மூஞ்சி.
என்னை பார்த்தா உனக்கு எலி மூஞ்சி மாதிரி தெரியுதா? இந்த மாதிரி இது ஃபஸ்ட் ரவுண்டு, நீ தப்பிச்சிட்ட. பன்னெண்டு மணிக்கு மேலே செகண்ட் ரவுண்டு போகும் பாரு, அப்போ நீ க்ளோஸ்.
எக்கா இங்க வா.
என்னடி?
வந்து தள்ளி ஒரு பழைய பொருள் வாங்குறான், ஒரு வாரமாக காணோமே, என்னக்கா?
நான் கூட அவனுக்காக தாண்டி பார்த்துனுக்கிறேன். என் கூட்டு இரும்பு சாமான், பழைய பொருள், பெயிண்ட் டப்பா எல்லாம் இருக்குது. வரே வரலையோ அவன்.
ஆ ஆ நம்ம வீட்டில் இருக்குது போடலான்னு வந்தாக்கா அவ வீட்டில் இருக்குதுன்றா பொருளுங்க போடுறதுக்கு.
தலை குஞ்சுன்னு பெண்ணாத்தி கிடக்குற. உங்க வீட்டை என்ன பிரச்சனை என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இவ பெரிய வக்கீல் அப்படின்னு சொன்ன தீர்த்து வச்சிருவா.
இன்னும் வந்ததுல தான் புலம்பி கிடக்குற. அதை வந்துட்டான் பாரு கையில கிடக்காரன்.
ஏ புக்கு வாங்குறது, பேப்பர் வாங்குறது, தகரம் வாங்குறது, பிளாஸ்டிக் வாங்குறது, பாட்டிலு பாட்டிலு இருந்தா போடுங்கம்மா. கட்டையன் கை நிறைய காசு தருவான்.
எங்க ஊர்ல அவன் எங்க குடிச்சு உட்காந்துருப்பான்னு எனக்கு தெரியும். அந்த முக்குட்டுல ஒரு சேர் கிடக்கும், அங்கதான் உட்காந்துருப்பாங்க, பாக்கலாம்.
இவங்க என்ன ஒன்று கூடி பேசுங்கிறாங்க? யார் குடும்பத்தை கெடுக்க போறாளுங்க? ஏய், அங்கே என்னடி கும்பு கூடி பேசுங்கிறீங்க?
இதுவா? ஐயோ,
என்னங்கடி அப்படி திருப்பிக்கிறீங்க? நானா எவனா பூதமா அப்படி திருப்பிக்கிறீங்க?
ரெண்டத்தை கூட சமாளிச்சிடலாம், ஆனா உன்னை சமாளிக்கிறது பாரு பெரிய கஷ்டம்.
ஏ நம்ம பழைய பொருள் போடணும் பேசின்னு இருந்தான், இது பழசு தான் தூக்கி போட்டுடலாமா?
போடுவீடி போடுவீங்க. நான் எப்பவுமே புது பொண்ணு தான்.
ஆமா ஆமா, உனக்கு இப்போதான் பதினாறு வயசு நடக்குது.
எங்கள் ஊரில் வயசு பசங்க என்னைய சுற்றி சுற்றி வருவாங்க. நீ என்ன இப்படி சொல்றிய?
ஏன் இந்த மேக்கப்பில் இருக்கிறா, அப்போ எப்படி இருந்தியா?
ஏய் டார்லிங், உன்னை சுற்றி சுற்றி வந்ததை ஊரெல்லாம் சொல்லி காட்டிக்கிட்ட நீ. நம்மெல்லாம் சொல்லக்கூடாது, புரியுதா?
நான் உன்னை சுற்றி சுற்றி வான்னேன், நாய் நாக்க தொங்க விட்ட மாதிரி நீ தான் சுற்றி சுற்றி வந்த.
டார்லிங், இதை அந்த ரகசியத்தெல்லாம் நீ சொல்லி நின்றேன்னா ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கண்ணு வச்சிட மாட்டாங்க. அது கண்ணுக்குட்டிய, பண்ணுக்குட்டி, என் பட்டுக்குட்டிய.
ஏய் கொஞ்சம் இருந்தால் உங்க வீட்டாண்டிட்டு போய் கொஞ்சிடா, ஏன் வீட்டாண்டுன்னு அவங்கள பற்றி ஏன்டா கொஞ்சம் இருக்கிற?
உன்னை கொஞ்சம் இல்லையான்னு கவலைப்படுறியா? இந்த பேபி யாரையும் கொஞ்ச மாட்டான். என் டார்லிங்கை மட்டும்தான் கொஞ்சுவான். வாழ்ந்தாலும் என் டார்லிங், செத்தாலும் இந்த baby darling. I darling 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 darling, I love you I love you love you love you.
இருபதுல கைத்த அறுத்த, அறுபதுல வந்து கைத்த அறுப்ப.
கழுத்தறுப்பு இல்லம்மா, இது காதல் அறுப்பு.
போடா.
பழைய பேப்பர் வாங்குறது, புக்கு வாங்குறது. வாங்கம்மா வாங்க. என்ன கும்பலா நிக்கிறீங்க? ஏதோ வீட்டு இல்லையா?
வென்று ஏன் வீட்டிலேருந்து ஏத்தாந்து போட்டால் தான் வாங்குவியா? இடுப்புல இருந்தால் வாங்க மாட்டியா? இந்த ஏற்றுக்கா, இந்த ஏற்றுக்கா, இந்த ஏற்றுக்கா.
பெரிய தான தர்ம பிரிப்பு அள்ளி கொடுக்குற. இந்த எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு இந்த ஒத்த பாட்டில் வச்சு நான் என்ன பண்ணுது? இதுல குடிக்க தெரியாம குடிச்சு சொச்சம் சரக்கு வேற வச்சுக்கிற. இந்தா இதே சொருவிக்க நீயே.
அனாவசியமாக தப்பாக கணக்கு போடுற நீ என்ன வெவர். இப்போ இந்த பாட்டில் போடுவேன். இப்போ எழுபத்தஞ்சு ரூபா வச்சுங்கிறேன். இன்னொரு எழுபத்தஞ்சு ரூபா கடன் வாங்கி பன்னெண்டு மணிக்கு குடிச்சிட்டு அந்த பாட்டில் திருப்பி எடுத்து வந்து போடுவேன்.
பாத்தியாப்பா டெய்லி இதே போல தான் அமக்கலம் பண்றான் வந்து.
ஆக்ஷன்.
ஏம்மா நீ தான் என்ன கேவலமாக பேசுகிற. இவங்கெல்லாம் பார்த்தியா, அஜித் குமார் இருக்கிறாரு அல்டிமேட் ஸ்டார், அவரை கூட ஜாயின் பண்ணி பேசுகிறாங்க. அமர்க்களம் படத்தில் என்ன ஜாயின் பண்ணுறாங்க பேர்.
கபடி அமக்கெல்லாம் பண்றேன்றாங்க, நீ திருந்தவே இல்லை இன்னும்.
யாரை பார்த்து திருந்த சொல்கிற? கட்டிங்க ஸ்டார் ஆடுறவனை பார்த்து திருந்த சொல்லியா நீ? இன்னைக்கு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சாயங்காலமாக வீட்டுக்கு கூட கொடுக்காத எத்தனை பிராந்தி கடையில் கொடுக்குறானே அவனை திருந்த சொல்லு. பாட்டில் மோந்து பார்த்துட்டு குடிச்ச மாதிரி ஆக்டிங் பண்ணுறானுங்க பேர், அவனை திருந்த சொல்லு. குடிச்சு புட்டு போய் பொண்டாட்டி ஈர்த்து போட்டு அடிக்கிறானுங்க பாரு, அவனுங்களை திருந்த சொல்லு. அவனுங்கெல்லாம் திருந்துட்டான், அதுக்கப்புறம் நான் திருந்துடுறேன் வருந்துடுறேன். போதுமா?
நீ நல்லா இருக்கணும் தானே அந்த பாட்டிமா இவ்வளோ சொன்னாங்க. அந்த பாட்டிமாவே நல்லா இருக்க விட மாட்டேன் பொழுது. பெரியான ரோதனை இருக்குது. காலையிட்டு வியாபாரத்தை பார்க்க கூடாம நான் கிளம்புறேன்.
கிளம்பனே. இந்த பேபி பேச மாட்டான், இந்த பாட்டில் தாண்டா மண்டியில் பேசான்.
ஏம்மா எதனா சொல்லி தடுங்கம்மா, அந்த ஆள் இல்லாம இப்படி பண்றான்.
போப்பா நான் பாத்துக்கிறேன். பேபிமா.
ஐயோ தப்பிச்சிட்டோம்.
உன்னைய கூப்பிட்ட என் தேனட.
ஆமாடா பண்ணாரு, ஒருத்தர் வியாபாரம் பண்ண வந்தா விடமாட்டியா?
ஆசையாக கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறது உனக்கு வேலையாக போச்சு. ஃபஸ்ட்டு சிரிக்கிற, அதுக்கப்புறம் அப்படியே சினுங்கிற, இதுதான் உனக்கு வேலை.
போறே இல்லையா அவன் பொண்ணுகிட்ட சொல்லுவேன்.
பொண்ணுக்கிட்ட சொல்லு, பொண்ணு அவங்க மாமனார்கிட்ட சொல்லு, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். இந்த மாதிரி தலையே போனாலும் சரி, பட்டாலுமே பரண்டு வந்தாலும் சரி, இந்த பேபிக்கு பட்டனை கழட்டி விட்டு தான் பழக்கம் தெரியுமா?
ஏய் அவன் குடிச்சிட்டு பேசிருக்கிறான், பாத்து தெளிச்சா அந்த நாயே போயிடும்.
இந்த நாய் எந்த நாய்க்காக வெயிட் பண்ணுதுன்னு இந்த நாய்க்கு தான் தெரியும்.
அதே சாக்கில் என்னை நாயின்னு சொல்லிடுற, தொடப்பு கடை பிஞ்சிக்கும்.
அந்த நாய் நாயும் நாய் எங்க தான் பத்து கிடக்கும், ஆயே காணோம், எங்க தான் போச்சுன்னு தெரியலையே.
அவனை இப்ப பார்த்தே அவன் அஞ்சு வருஷம் ஆச்சு இதே மாதிரி ஏமாத்திங்கிறான் அவன்.
சரி வா, அங்க எங்க இருப்பான், கேக் பார்க்கலாம் வா. சம்மந்தி அவன் சாக்குட
அம்மா பெரியவள அப்படியே சொல்லாதம்மா நீ.
பெரியவன் அவன் பேப்பையா, நீ நம்ம பிரிச்சுலாம் வாங்க மாட்டான், ஏதோ நம்மள பிரச்சனை தான் மாட்டி விட போறான். யானை தண்டம்.
என்னது தொடப்ப கட்டை பிஞ்சிருமா? எல்லார் எதிரிலையும் என்ன அசிங்கப்படுத்துறது உனக்கு வேலை. ஆனால் தனியாக இருக்கும்போது என்னை பார்த்தா அப்படின்னு கொஞ்சுவேன். எனக்கு தெரியும் ஆட்டம் டார்லிங்.
ஏமா
ஏய், எனக்கு ஒன்றும் கல்யாணமே ஆகலை, இப்போ தான் காதலிக்க ஆரம்பிச்சுக்கிறேன். இதுக்குள்ளேயே அப்பா அப்பா இருந்துங்க.
காதலிக்க ஆரம்பிச்சது கொஞ்சம் என்ன பார்த்து சொல்லு.
இந்த பேய் எப்படா வந்தது? இந்த பக்கம் அழகு, இந்த பக்கம் பேய்.
பாத்தியாடி சுந்தரி, நித்யா, இப்போதான் உங்க அப்பா நீ வந்ததை பொட்டி பயமா அடங்கிக்கிறான்.
மகுடி வந்தா அடங்கி தானே ஆகணும்.
சம்மதி உன்னை பத்தி எதாவது சொல்றாங்க.
போறாமையில பொங்குற ஆளுங்க அப்படியே எனக்கு லவ் செட் ஆக போகுதுன்னு அவங்களுக்கெல்லாம் போறாமை.
ஆமா மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இவனுக்கெல்லாம் உன்னை பார்த்து பொறாமையா? உன்னை டாக்டர் குடிக்கூடாதுன்னு சொன்னாரு, கல்லீரலாம் கெட்டு போச்சு குடிக்காம இருக்க சொல்லுன்னு சொன்னாரு இல்ல?
அப்பா ஏன் குடிக்கிறேன்னு உனக்கு தெரியாதா? எல்லாம் உங்கள் அம்மா நினச்சி அம்மா குடிக்கிறேன்.
என்னது அம்மா நினைச்சு குடிக்கிறியா? சரி அம்மா இல்ல அம்மா நினைச்சு குடிக்கிறேன், அப்ப அம்மா இருக்கும்போது எதுக்கு குடிச்ச?
அவள் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி குடித்தேன்.
யோ சம்மந்தி என்னதான் சொல்ல வர நீ?
அவன் என்ன சொல்ல வரான்? யா இருந்தாலும் இல்லைனாலும் எதனா ஒரு சாக்கு சொல்லி அவனுக்கு குடிக்கணும்.
ஏமா நடு ரோட்டில் வயசானவங்க திட்டாதீங்கம்மா.
அடி கள்ளி, என்னை அசிங்கப்படுத்துறதும் நீ தான், என்னை அரவணைக்கிறதும் நீ தான், மொத்தத்தில் என் மேலே அன்பு காட்டுறதே நீ தான்.
என்னது நடு ரோட்ல திட்டுனா நாலு ரோட்டுக்கே கூட்டு போய் திட்டுவேன்.
எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
எங்கள் ஆளுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நானும் இருக்க மாட்டேன். பணக்காரி பணக்காரி இரு, நானும் வரேன். பணக்காரி பணக்காரி.
ஏமா நம்ம அவனை தேடி வர நம்மள மனுஷனா மதிக்கிறான் அவன்.
நாம தான் அவனுக்கு மரியாதை கொடுக்கணும். அவன் நம்மள மனுஷனா கூட மதிக்க மாட்டான். பாரு பணேஷ் முன்னாடி சொல்லி விட்டு ஓரான் பாரு. ஏ அப்பா ஏ அப்பா இல்ல
ஏண்டி அந்த இரும்பு கடைக்காரங்கிட்டனா போட்டிருக்கான், நம்ம பொழப்பு இப்படி கத்துறான் அந்த பேபிய.
சரி அது என்ன துண்டு போடல, நாளைக்கு போட்டுக்கலாம் போ.
நான் சொல்ல
ம்
இல்ல இல்ல, அவங்க பின்னாடி யாரோ ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க, பேரு கூப்பிட்டு.
யார் எது சொன்னாலும்
என்ன பார்த்து சொல்லணும்.
ம்
யார் எது சொன்னாலும் திட்டாதீங்கம்மா. நான் ரோட்டில்
என்னத்தம்மா எங்கம்மா போய் என்னத்த
அப்படி இல்லை.
அம்மா
ஏமா
திட்டாதீங்கம்மா.
அஞ்சோ பத்தா போடுங்கம்மா அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஏமா வயசான திட்டுறது கேளு.
ஏமா வயசு
எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
ஆ ஆ எங்க இங்க இங்க இப்படி அப்படியா இப்படி அப்படியா ஆ அப்படியா ஆ ஆ அப்படி ஆ அப்படியா அங்க போய் நில்லு பாட்டி ஓடு.
இங்கே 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 பார்த்து பேசு. இரு, வா. நீ நீ வந்து என்னை பார்த்து சொல்லக்கூடாது, இங்கே பார்த்து
நல்லா தாங்குது உங்க கடை.
இல்ல இல்ல இல்ல, இது நம்ம உரி அடிக்கிற
சொல்லணும்.
அவர் கையை இப்படிதான் காட்டினாரு.
பாட்டி போல இப்படியா அப்படி அப்படியா
என்ன காட்டக்கூடாது. ம்
அப்படியா சொல்லிட்டு போ, அப்படி போ.
மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனாரு.
கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லு.
அப்படியே பாட்டிக்கு ஒரே வெக்கம் தான், எப்ப பாரு
கேமரா பார்க்காத.
இந்த பாரு, அங்கே அங்கே இங்கே பார்த்து சொல்லணும், இங்கே பார்த்து
வெக்கப்படுறது. அப்படி சிரிக்குது பாரா,
நித்தியா பாட்டி எனக்கு மரியாதை நான்
சொல்லணும்.
சிரிச்சுது நல்லா.
இருக்க மாட்டேன். சரி நான் போறேன்ட்டு போயினே இரு.
இந்த பாரு மறு.
இதுவா இதுவா
ஏம்மா என்னம்மா கும்பலா நிக்கிறீங்க, வாங்க வாங்கிங்க, சூப்பரா இருக்கும்.
நான் சொல்ல
ம்
இல்ல இல்ல, அவங்க பின்னாடி யாரோ ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க, பேரு கூப்பிட்டு.
யார் எது சொன்னாலும்
என்ன பார்த்து சொல்லணும்.
ம்
யார் எது சொன்னாலும் திட்டாதீங்கம்மா. நான் ரோட்டில்
என்னத்தம்மா எங்கம்மா போய் என்னத்த
அப்படி இல்லை.
அம்மா
ஏமா
திட்டாதீங்கம்மா.
அஞ்சோ பத்தா போடுங்கம்மா அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஏமா வயசான திட்டுறது கேளு.
ஏமா வயசு.
எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
ஆ ஆ எங்க இங்க இங்க இப்படி அப்படியா இப்படி அப்படியா ஆ அப்படியா ஆ ஆ அப்படி ஆ அப்படியா அங்க போய் நில்லு பாட்டி ஓடு.
இங்கே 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 பார்த்து பேசு. இரு, வா. நீ நீ வந்து என்னை பார்த்து சொல்லக்கூடாது, இங்கே பார்த்து
நல்லா தாங்குது உங்க கடை.
இல்ல இல்ல இல்ல, இது நம்ம உரி அடிக்கிற
சொல்லணும்.
அவர் கையை இப்படிதான் காட்டினாரு.
பாட்டி போல இப்படியா அப்படி அப்படியா
என்ன காட்டக்கூடாது. ம்
அப்படியா சொல்லிட்டு போ, அப்படி போ.
மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனாரு.
கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லு.
அப்படியே பாட்டிக்கு ஒரே வெக்கம் தான், எப்ப பாரு
கேமரா பார்க்காத.
இந்த பாரு, அங்கே அங்கே இங்கே பார்த்து சொல்லணும், இங்கே பார்த்து
வெக்கப்படுறது. அப்படி சிரிக்குது பாரா,
நித்தியா பாட்டி எனக்கு மரியாதை நான்
சொல்லணும்.
சிரிச்சுது நல்லா.
இருக்க மாட்டேன். சரி நான் போறேன்ட்டு போயினே இரு.
இந்த பாரு மறு.